நாம் திருந்தும் வரை, நாம் அந்த கொள்கைகளை பிடித்து முன்னேறும் வரை ஓங்கார குடிலாசான் நம்மளை விடவே மாட்டார்கள். உங்களை அடிப்பணிய வைப்பார்கள், பயமுறுத்துவார்கள், உணவு கொடுத்து அன்பு காட்டுவார்கள். எப்படியாவது இந்த கொள்கையை பிடிச்சிக்கப்பா, இந்த கொள்கையை பிடிச்சிக்கப்பா, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன், அதுக்கு தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு தாய் அன்போடு, தாய் அன்போடு அறை எண் 105 இறைநிலையில் ஐயா அவர்கள் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஓங்கார குடிலாசான். கொல்லினும் நல்ல குருவை கொல்லுக. மத்தளலா, பள்ளிலா இல்ல, மத்தளம் பள்ளிக்கூடத்துக்கு வருதுல அந்தலா. கொல்லினும் நல்ல குருவினை கொல்லுக. உள்ள பொருள் உடல் ஆவி ஈக எல்லத்தனையும் இடைவிடாது நின்று தெள்ளி அரிய சிவபதம் தானே. கொல்லு, ஏற்றுக்கொள்ளுப்பா. ஒரு குருவை, ஒரு குருவை ஏற்றுக்கொள்ளு. கொல்லினும், ஏற்றுக்கொள்ளினும் நல்ல குருவை, தரமான குருவை. எவன் ஒருவன் தன்னுடைய வாசியை ஜெயித்தானோ, எவன் ஒருவன் தன்னுடைய மூச்சு காற்றை ஜெயித்தானோ, எந்த குரு பிறப்பை அறுத்தாரோ, எந்த குரு இறப்பை அறுத்தாரோ, எந்த குரு ஞானத்தில் நிற்கின்றாரோ, அந்த குருவை நல்ல குரு, தரமான குரு, தரமான குரு. மதம் கொண்ட யானை போல் மக்களுக்கு மக்களுக்கு தர்மம் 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 என்று வாரி இறைக்கின்றார்களோ அவர் நல்ல குரு, அவர் நல்ல குரு. தாய் அன்பிலும் மிகுந்த அன்பு. வாப்பா, நல்லா இருக்கியா? என்னம்மா பிரச்சனை? நான் இருக்கேன்ப்பா, ஏன் கவலைப்படுற? சொல்றதுக்கு யார் இருக்கா? நல்ல குரு. சுயநலம் ஒரு கடுகளவு, ஒரு திணை அளவு, ஒரு எள்ளளவாவது சுயநலம் இருக்கின்றதா?